வணக்கம். யுத்தம் செய்வதிலேயே குறி உடையவர்களாக இருபுறத்து சேனைகளும் குருக்ஷேத்திரத்தை நோக்கி சென்றன. ஆயிரக்கணக்கான யானைகளும் தம்பிமார்களும் புடைசூழ ஒரு வெண்குடையின் கீழ் தேரில் துரியோதனன் அமர்ந்திருந்த காட்சி அவரது சைன்யத்துக்கு பெரும் உற்சாகத்தை கொடுத்தது. பாண்டவர்கள் தரப்பிலும் உற்சாகத்துக்கு குறைவில்லை. கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் என்ற தன்னுடைய சங்கை எடுத்து ஊத, அர்ஜுனன் வேததத்தம் என்ற பெயருடைய தனது சங்கை ஒலித்தார். இந்த ஒலியை கேட்டு பாண்டவ சைன்யம் பெரும் களிப்புற்றது. இரண்டு சைன்யங்களும் குருக்ஷேத்திரத்தை நோக்கி செல்லும் பொழுது ஏற்பட்ட புழுதியின் காரணமாக சூரியனே மறைந்து போய்விட்ட மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டது. கொந்தளித்து எழும் இரண்டு சமுத்திரங்கள் போல பாண்டவ சேனையும் கௌரவ சேனையும் குருக்ஷேத்திரத்தை வந்து அடைந்தன. அதன் பிறகு இரு தரப்பை சார்ந்தவர்களும் யுத்த தர்மத்தையொட்டி சில சபதங்களை செய்து கொண்டனர். ஒருவருக்கொருவர் நிகரானவர்களே யுத்தம் செய்ய வேண்டும். மிகவும் பலம் வாய்ந்தவர்கள் மிகவும் பலம் குறைந்தவர்களை எதிர்த்து யுத்தம் செய்யக்கூடாது. யுத்த களத்திலிருந்து புறம் காட்டி விலகி சென்றவர்களை தாக்கக்கூடாது. தேரில் அமர்ந்திருப்பவர் தேரில் அமர்ந்திருப்பவரோடுதான் போரிட வேண்டும். அதே போல யானை வீரர்கள் யானை வீரர்களோடும், குதிரை வீரர்கள் குதிரை வீரர்களோடும், காலாட்படையினர் காலாட்படையினரோடும் தான் யுத்தம் செய்ய வேண்டும். வேறு ஒருவரோடு போரிட்டு கொண்டிருப்பவனை மற்றொருவர் தாக்கக்கூடாது. ஆயுதம் இழந்தவரையோ கவசத்தை இழந்தவரையோ கொல்லக்கூடாது. தேரோட்டிகள், குதிரைகள், ஆயுதங்கள் மற்றும் அம்புகள் போன்றவற்றை கொண்டு தரும் வேலையாட்கள், பேரிகை முதலிய வார்த்தைகளை முழங்குபவர்கள் போன்றவர்கள் மீது எந்த ஒரு நேரத்திலும் ஆயுதங்களை பிரயோகிக்க கூடாது. யுத்தம் முடிந்த பிறகு இரு தரப்புகளும் நட்பு உண்டாவதற்கான வழிகளை தேட வேண்டும். விரோதம் பாராட்டிக் கொண்டிருக்க கூடாது. நியாயமான வழியில் யுத்தம் நடக்க வேண்டும் என்பதற்காக இரு தரப்பினரும் இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். யுத்த களத்தில் இவ்வாறு நடந்து கொண்டிருந்த போது திருதராஷ்டிரரை சந்திக்க வியாசர் வந்தார். திருதராஷ்டிரர் யுத்தத்தில் என்ன நடக்கப் போகிறதோ என்ற ஏக்கத்தில் ஆழ்ந்திருந்தார். வியாசர் அவரிடம், உன்னுடைய மகன்களும் பாண்டவர்களும் ஒருவரை ஒருவர் ஆயுதங்களால் தாக்கி அழிவை நோக்கி செல்ல ஆயத்தமாக நிற்கின்றனர். இந்த யுத்தத்தை காண வேண்டும் என்ற விருப்பம் உனக்கு இருந்தால் உனக்கு பார்வை வருமாறு நான் செய்கிறேன் என்று கூறினார். திருதராஷ்டிரர், என் மகன்களும் என் உறவினர்களும் கொல்லப்படுவதை காண நான் விரும்பவில்லை. ஆனால் அதே சமயத்தில் யுத்தத்தில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவலும் எனக்கு பெரிதாக இருக்கிறது. ஆகையால் வேறு ஒருவர் சொல்லி அங்கு நடப்பதை பற்றி விவரங்களை கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன் என்று கூறினார். வியாசர், யுத்தத்தில் நடப்பது எல்லாவற்றையும் இங்கே இருந்து பார்க்கும்படியான சக்தியை நான் உன்னுடைய மந்திரியாகிய சஞ்சயனுக்கு தருகிறேன். யுத்தத்தில் எது நடந்தாலும் சரி, ரகசியமாக நடத்தப்படும் நிகழ்ச்சிகளும் சரி, பகல் இரவு ஆகிய நேரத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகளும் சரி, இவர் பார்வைக்கு தப்ப முடியாது. யுத்தத்தில் உள்ளவர்கள் தங்கள் மனங்களில் என்ன நினைக்கிறார்களோ அதையும் கூட இவர் அறிந்து கொள்ளும் சக்தியை நான் தருகிறேன். திருதராஷ்டிரா, சஞ்சயன் மூலமாக யுத்த நிகழ்ச்சிகளை நீ அறிந்து கொள். இந்த யுத்தத்தை நினைத்து நீ வருத்தப்பட்டு பயனில்லை. இது தெய்வத்தின் செயல். இதை தடுக்கக்கூடிய சக்தி உன்னிடமோ வேறு யாரிடமோ கிடையாது. யுத்தத்தில் எந்த தரப்பில் தர்மம் இருக்கிறதோ அந்த தரப்பு வெற்றியை தழுவும் என்று கூறினார். வியாசர் மேலும் சொன்னார், திருதராஷ்டிரா, இந்த யுத்தத்தில் பெரும் நாசம் விளையப்போகிறது என்பதை நான் அறிகிறேன். அதற்கான பல சகுனங்களையும் நான் காண்கிறேன். இரவில் பூனைகளும் பன்றிகளும் சண்டையிட்டுக் கொள்கின்றன. சிலைகளிலிருந்து ரத்தம் வடிகிறது. மேகமில்லாத ஆகாயத்தில் பெரும் இடியோசை கேட்கிறது. யானை, குதிரை போன்ற மிருகங்கள் கண்ணீர் சொரிக்கின்றன. கார்த்திகை அன்று தெரியக்கூடிய பௌர்ணமியோ ஒளி இழந்திருக்கிறது. சந்திரனுக்கு அக்னியின் நிறம் வந்திருக்கிறது. இவையெல்லாம் பெரும் பயத்தை உண்டு பண்ணக்கூடிய சகுனங்கள். இவை மட்டுமல்ல, வனங்களில் உள்ள பல மரங்கள் பருவ காலம் நெருங்காமல் இருக்கும் போதே பூக்கின்றன, பழங்களையும் தருகின்றன. கிருஷ்ணபட்சத்தில் அமாவாசை 14வது, 15வது அல்லது 16வது நாட்களில் வருவதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் 13வது நாளிலேயே அமாவாசை வந்து இதுவரை நான் பார்த்ததில்லை. இப்போது பார்க்கிறேன். இதுவும் பெரும் அவசகுணமே. இவ்வாறு கூறிய வியாசர் மேலும் தான் கண்ட துர்நிமிடங்களை பற்றிய விவரங்களை திருதராஷ்டிரருக்கு எடுத்து சொன்னார். இவற்றையெல்லாம் வியாசர் வர்ணித்த பிறகு திருதராஷ்டிரர் சொன்னார், பெரியவரே, எது தர்மம் என்பதை நானும் அறிந்துதான் இருக்கிறேன். என் பிள்ளைகளின் தன்மையையும் பாண்டவர்களின் தன்மையையும் நான் முழுமையாக புரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் தன் காரியம் என்று வரும்பொழுது மனிதனின் மனம் மயக்கமடைகிறது. மனிதர்களின் இந்த இயற்கைக்கு நான் விதிவிலக்கானவர் அல்ல. அதர்மத்தை செய்யக்கூடாது என்றுதான் நான் கருதுகிறேன். ஆனால் என்னுடைய மகன்கள் என் சொல்படி கேட்பவர்களாக இருக்கவில்லை என்று திருதராஷ்டிரர் கூறினார். பிறகு அவர் வியாசரிடம், யுத்தத்தில் வெற்றி பெறுகிறவர்களிடம் என்ன அடையாளங்கள் தெரியும் என்பதை உம்மிடமிருந்து அறிய விரும்புகிறேன் என்று கேட்டுக்கொண்டார். வியாசர், அக்னியின் ஜுவாலைகள் வலமாக சுற்றினால், அதிக புகையும் இல்லாமல் இருந்தால் அது நல்ல சகுனம். அந்த அக்னியை வளர்க்கிறவர்களுக்கு வெற்றி கிட்டுவதற்கு இது ஒரு அறிகுறி. சாதாரணமாகவே ஒரு பயணத்துக்கு புறப்படுகிறவர்களுக்கு அல்லது பயணம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காக்கையின் சப்தம் நல்ல சகுனம். பயணம் புறப்படுபவர்களின் பின்புறத்தில் இருந்து காக்கை கத்தினால் அது பயணத்தை துரிதப்படுத்த வேண்டும் என்பதை காட்டுகிறது. முன்புறத்திலிருந்து காக்கை கத்தினால் அது பயணத்தை தடுக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
யுத்தத்திற்காக புறப்படும் போது இடப்புறம், வலப்புறம் மற்றும் பின்புறத்திலிருந்து காக்கைகள் அதிகமாக கத்தினால் அது வெற்றியை குறிக்கும் என்று கூறிவிட்டு படைகளின் தன்மை பற்றி ஒரு கருத்தை கூறினார். படை சிறிதாக இருந்தாலும் அதன் வீரர்களுக்கு உற்சாகம் இருந்தால் அது வெற்றிக்கு வழி செய்யும். பெரிய படையாக இருந்தாலும் கூட அதில் ஒரு சிலர் தைரியமற்றவர்களாக இருந்தால் அவர்களே மற்றவர்களின் தைரியத்தையும் குறைத்து விடுவார்கள். பயத்தினால் பீடிக்கப்பட்ட பெரிய படையானது மான் கூட்டம் போல சிதறும். அந்த மாதிரி சிதறி ஓடக்கூடிய படையை மீண்டும் யுத்தத்தில் முனைய செய்வது நடக்காத காரியம். ஆகையால் அறிவுள்ள அரசன் தனது படையை உற்சாகப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். வெற்றி அல்லது மரணம் என்பதில் எது கிட்டினாலும் சரி என்ற திட மனம் உடையவர்கள் 50 பேர் இருந்தாலும் அவர்கள் 5000 பேர் கொண்ட படையை அழிப்பார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக வெற்றி தோல்வியை நிச்சயிப்பது தெய்வமே. இவ்வாறு கூறிய வியாசர் பிறகு திருதராஷ்டிரருக்கும் நல்லாசி கூறி அவரிடமிருந்து விடை பெற்றார். அதன் பிறகும் துரியோதனனை குற்றம் சொல்லி திருதராஷ்டிரர் மீண்டும் மீண்டும் பேசலுற்றார். அதை கேட்ட சஞ்சயன், அரசே, எல்லா குற்றத்தையும் துரியோதனன் மீது சுமத்துவது நியாயமல்ல. நம்முடைய தவறுகளால் விளையும் பயனை நாம் அனுபவிக்கும் போது அதற்கான பழியை மற்றவர்கள் மீது சுமத்துவது ஏற்க முடியாத செயல். தெய்வம் நிச்சயித்தபடி உலகில் காரியங்கள் நடக்கின்றன. இப்போது நடைபெறும் காரியங்களும் அப்படியே. அதை நினைத்து நீர் துக்கப்படுவதால் எந்த நன்மையும் விளையப் போவதில்லை. எந்த வியாசரின் அருளினால் தெய்வீக பார்வையை இப்போது நான் பெற்றுள்ளேனோ அந்த அருளினால் யுத்த காட்சிகளை உமக்கு வர்ணிக்கிறேன் என்று சொன்னார். இப்படி கூறிய சஞ்சயன் யுத்த காட்சிகளை வியாசர் கொடுத்த பார்வையை கொண்டு அறிந்து திருதராஷ்டிரருக்கு வர்ணித்து சொல்ல ஆரம்பித்தார். துரியோதனன் துச்சாதனனை பார்த்து, ரதங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பீஷ்மரை பாதுகாப்பதில் ஈடுபடுத்து. பீஷ்மரை நாம் பாதுகாத்தால்தான் பாண்டவர்களை வெல்ல முடியும். சிகண்டி முன்பு பெண்ணாக இருந்தவர் என்ற காரணத்தினால் அவருக்கு எதிராக பீஷ்மர் ஆயுதம் ஏந்த மாட்டார். ஆகையால் அவருக்கு விசேஷமான பாதுகாப்பு அவசியமாகிறது. மேலும் சிகண்டியை எடுத்த எடுப்பிலேயே கொன்று தீர்க்கவும் நாம் எல்லோரும் முனைய வேண்டும். பாதுகாப்பு இல்லாமல் இருந்தால் சிங்கத்தை கூட ஓநாய் கூட்டம் கொன்றுவிடும் என்பதை மறந்து விடாதே. அப்படி சிகண்டி பீஷ்மரை கொன்றுவிட நாம் அனுமதித்து விடக்கூடாது. சிகண்டிக்கோ அர்ஜுனன் பாதுகாப்பாக இருப்பார். அப்படிப்பட்ட சிகண்டியினால் பீஷ்மர் கொல்லப்படாமல் இருப்பதற்கு தேவையான பாதுகாப்புகளை செய் என்று உத்தரவிட்டார். அன்றிரவு கழிந்து சூரியன் உதித்ததும் யுத்தத்துக்கான ஆயத்தங்களில் எல்லோரும் முனைந்தனர். இதற்கு முன் யாரும் பார்த்திருக்க முடியாத காட்சி அங்கே தெரிந்தது. ஒன்றோடு ஒன்று மோத தயாராக இருக்கும் இரண்டு கடல்களைப் போல கௌரவ பாண்டவ சேனைகள் அங்கே குவிந்திருந்தன.
பீஷ்மர் அரசர்களைப் பார்த்து, உயிருக்குக் கவலைப்படாமல் யுத்தத்தை செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு நற்கதி கிட்டும். ஒரு சத்திரியன் யுத்தம் செய்யாமல் வீட்டில் வயோதிகத்தினாலோ வியாதியினாலோ இறந்தால் அது அவருக்குப் பெருமை அல்ல. ஆயுதங்களுக்கு இரையாகி யுத்த களத்தில் உயிர் விடுவதே சத்திரியருக்குப் பெருமை சேர்க்கக் கூடியது என்று கூறி உற்சாகமூட்டினார். கர்ணன் மட்டுமல்லாது அவருடைய உறவினர்களையும் கூட நீங்கள் ஆயுதம் ஏந்தத் தேவையில்லை என்று பீஷ்மர் கூறிவிட்டார். மற்ற அரசர்கள் யுத்த கோஷங்களை செய்து கொண்டு புறப்பட்டனர். துரியோதனன் தேரின் மீது பாம்பு கொடி பறந்தது. பாண்டவர்களின் தரப்பில் அர்ஜுனனிடம் தருமபுத்திரர், பகைவர்களின் படையை விட தனது படை குறைவாக இருந்தால் அப்போது அந்த அரசன் தனது படை வீரர்களை ஒன்று சேர்த்து போரிடுமாறு செய்ய வேண்டும். மாறாக பகைவர்களின் சேனையை விடத் தனது சேனை அதிகமானதாக இருந்தால் அவர்களை பிரித்து பிரித்து விரிவுபடுத்தி பல முனைகளில் போரிட வேண்டும். நமது படையோ குறைவானது. அதற்குரிய வியூகத்தை நாம் இப்போது அமைக்க வேண்டும் என்று கூறினார். இப்படி இரு தரப்பு ஏற்பாடுகளிலும் ஒரு சில தினங்கள் கழிந்தன. பீஷ்மரால் வகுக்கப்பட்டிருந்த வியூகத்தை தருமபுத்திரர் கவனித்து கவலை கொண்டார். பீஷ்மர் படைத் தலைவராக இருக்கும் வரை கௌரவ படையை நம்மால் எப்படி எதிர்கொள்ள முடியும்? அவர் வகுக்கும் வியூகத்தை யாரால் உடைக்க முடியும்? நாம் எப்படி வெற்றி காணப் போகிறோம் என்பதே எனக்கு தெரியவில்லை என்று அர்ஜுனனிடம் தனது அச்சத்தை அவர் வெளியிட்டார். அர்ஜுனன் சொன்னார், பகைவரை வெல்ல விரும்புகிறவர்கள் தர்மம் தவறாத முயற்சியில்தான் அதை சாதிக்க முடியும். வெறும் பலத்தினால் மட்டும் ஒருவர் வெற்றி அடைவதில்லை. ஆகையால் நாம் தர்ம வழியில் நின்று முயற்சி குறைவற்ற யுத்தத்தை நடத்துவோம். தர்மமுள்ள தரப்புக்கு வெற்றி நிச்சயம் என்பதால் நமக்கு தோல்வி கிடையாது. கிருஷ்ணர் இருக்கும் இடத்தில் வெற்றி இருக்கும் என்று நாரதரே கூறியிருக்கிறார். கிருஷ்ணரோ நம் பக்கம் இருக்கிறார். நீர் வெல்ல வேண்டும் என்று அவரே விரும்பும் போது உமது கவலைக்கும் அச்சத்துக்கும் காரணமே இல்லை. இப்படி சொல்லி தருமபுத்திரரை தேற்றிவிட்டு யுத்தத்துக்கு தயாராக நின்ற அர்ஜுனனை பார்த்து, பகைவர்கள் தோல்வியை தழுவுவதற்காக நீ துர்க்கையை துதி செய்வாயாக என்று கிருஷ்ணர் அறிவுரை கூறினார். அர்ஜுனனும் அவ்வாறே துர்காதேவியை துதித்தார். துர்க்கை அவருடைய பக்தியினால் மகிழ்ந்து, நீ விரைவில் உன் பகைவர்களை வெல்வாய் என்று ஆசிர்வதித்தாள். துர்க்கையிடம் வரத்தை பெற்ற அர்ஜுனன் தங்கள் தரப்புக்கே வெற்றி என மகிழ்ந்தார். இரு தரப்பு படைகளும் அணிவகுத்து ஒன்றை நோக்கி ஒன்று நெருங்கி வந்தன. அப்போது ஆங்காங்கே சிறிய பூசல்களும் கைகலப்புகளும் தோன்றின. ஆனால் யுத்தம் ஆரம்பிக்கவில்லை. வாத்தியங்கள் முழங்கப்பட்டன. உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்கள் இரு தரப்பிலும் யுத்த கோஷங்களை கூவிக் கொண்டிருந்தார்கள். அர்ஜுனனிடம் கிருஷ்ணர், கோபம் கொண்ட தனது பார்வையினாலே கூட நமது படையையே பொசுக்கிவிடக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பீஷ்மர். அவர் 300 அஸ்வமேத யாகங்களை செய்தவர். அப்பேற்பட்ட மகாவீரரை அவருடைய படைகள் மறைத்துக் கொண்டு நிற்கின்றன. அவற்றை அழித்து பீஷ்மருடன் யுத்தம் செய்வதுதான் உன்னுடைய முதல் வேலை என்று கூறிக்கொண்டிருந்தார். யுத்தம் தொடங்குவதை இரு தரப்பு வீரர்களும் உற்சாகத்துடன் எதிர்பார்த்து நின்றார்கள்.
யுத்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த ஒவ்வொரு தினத்திலும் பீஷ்மரும் துரோணரும் தினமும் காலையில் எழுந்தவுடன் பாண்டவர்களுக்குதான் வெற்றி என்று கூறிக்கொண்டனர் என்பதை வியாச பாரதம் சொல்கிறது. துரியோதனன் யுத்தத்தில் முனைந்ததை பீஷ்மர், துரோணர், அஸ்வத்தாமா, கிருபர், விதுரர் போன்ற பலர் அவர் தரப்பில் இருந்தவர்கள் விரும்பவில்லை. இது துரியோதனனுக்கு யுத்தத்தில் மிகப்பெரிய பலவீனம். பாண்டவர்களை விட்டுவிட்டு மற்றபடி தினமும் 16,000 பேரை கொல்வதாக பீஷ்மர் முனைந்தார். பீஷ்மர் உயிரோடு இருக்கும் வரையில் ஆயுதம் ஏந்துவதில்லை என்று கர்ணன் சபதமிட்டார். அது மட்டுமல்ல, அர்ஜுனனை தவிர மற்ற 4 பாண்டவர்களை கொல்வதில்லை என்று குந்தியிடம் கர்ணன் வாக்களித்தார். மற்ற நால்வரும் தனக்கு நிகரான வீரர்கள் அல்ல என்பதால் அவர் இப்படி சொன்னதாலும் இதுவும் துரியோதனன் தரப்பிற்கு ஒரு பலவீனமாகிறது. சல்லியன் என்ற மகாவீரன் பாண்டவர்கள் தரப்பில் சேர வேண்டும் என்ற எண்ணத்துடன் வந்து கொண்டிருந்த போது துரியோதனன் அவரை தந்திரத்தினால் தன் பக்கம் சேர்த்து விட்டார். வேறு வழியில்லாத நிலையில் பாண்டவர்களை எதிர்த்து போரிடுவதற்கு துரியோதனன் தரப்பில் சல்லியன் நின்றாலும் அவர் மனம் பாண்டவர்கள் பக்கம்தான் இருந்தது. கர்ணனின் தன்னம்பிக்கையை குறைத்து அவர் வீரத்தை கூர்மழுங்க செய்வதாக தர்மபுத்திரருக்கு சல்லியன் வாக்கு அளித்தார். துரியோதனன் தரப்புக்கு இது மேலும் ஒரு பலவீனம். இப்படி துரியோதனன் தரப்பில் பலவீனங்கள் மேலும் அடுக்கலாம். இதற்கெல்லாம் காரணம் அவர் சமாதானத்தை புறக்கணித்ததுதான் என்பது உண்மையே. அதே சமயத்தில் யுத்தம் நெருங்க நெருங்க பாண்டவர்கள் தரப்பில் செய்யப்பட்ட தந்திரங்களும் துரியோதனன் தரப்பு பலவீனத்துக்கு வழிவகுத்தன என்பதையும் மறுப்பதற்கில்லை. கர்ணனிடம் குந்தி பெற்ற வரம், கர்ணனுக்கு துரோகம் செய்ய சல்லியனை தருமபுத்திரர் தூண்டியது போன்றவை இந்த வகையில் அடங்கும். வியாசர் தந்த தெய்வீக பார்வையை கொண்டு யுத்தத்தை தனக்காக வர்ணித்துக் கொண்டிருந்த சஞ்சயனிடம் திருதராஷ்டிரர், எந்த தரப்பினர் அதிக மகிழ்ச்சியுடையவர்களாக இருந்தார்கள்? என்னை சார்ந்தவர்கள் அணிந்திருந்த பூமாலையிலிருந்து வாசனை வீசியதா அல்லது பாண்டவர்கள் தரப்பிலிருந்து அம்மாதிரி நேர்ந்ததா? யார் பக்கம் காற்று வலது புறத்திலிருந்து வீசியது என்பது போன்ற கேள்விகளை கேட்க சஞ்சயனும் பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். வியாச பாரதத்தில் இந்த இடத்தில்தான் பகவத்கீதை வருகிறது. பகவானே இசைத்த பாட்டு என்பதால் அது பகவத்கீதை. வியாச பாரதத்தில் பீஷ்ம பருவத்தில் 25ஆம் அத்தியாயத்தில் தொடங்கி அந்த பருவத்தின் 42ஆம் அத்தியாயத்தில் பகவத்கீதை முடிகிறது. அதாவது 18 அத்தியாயங்கள். யுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக அது தொடங்கப் போகிற நிலையில் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த உரையாடல் தான் பகவத்கீதையாக மகாபாரதத்தில் இடம்பெறுகிறது. அதன் 18 அத்தியாயங்களில் 700 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.